குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது. மறு விசாரணை பண்ணணும், தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாமே ஒழிய சிபிஐ சிபிஐனா ஆகும்னா சிபிஐ, அப்புறம் அதுக்கு மாநில உரிமை பேசணும், மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும். இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று தந்திருக்கு? அது ஒரு ஏமாற்றம். எங்க அண்ணன் கேட்கிற கோரிக்கையை நான் ஏற்கிறேன். ஒரு ஆழ தீர விசாரிக்கணும். நீங்க என்ன செய்றீங்க? ஒரு செல்போன் திருடரை, ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா, அவர் யாரை பிடிச்சாலும் செல்போனை எடுத்துக்கிறாரு. ஆடியோ வெளியிட, இந்த ஆடியோ வெளியாச்சு. இது ஒரு அரசு நிர்வாகமா? நீங்களே சொல்லுங்க. நான் இப்ப உங்களோட எப்படி தம்பி இருக்கியா, சாப்பிட்டியா, அதையெல்லாம் பதிவு பண்ணி விடுறதா ஒரு நிறைந்த அறிவு இருக்கிற நீதான் உங்க ஆள் தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறாரு. உங்க அன்பு சகோதரர், என்னுடைய அன்பு சகோதரர், உங்க துணை முதல்வர் பேசுறாரு. இத உனக்கு அறிவு இருக்கு, வரலாற்று அறிவு இருக்கு, நாங்க அதை நம்பணும். தலையில அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போறோம். முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்குனது உங்க பெரியார் தான். இந்தி போராடி நாங்க தீ குளிச்சு செத்துக்கிட்டு இருக்கும் போது எங்க தாத்தன் கீழப்பழுவூர் சின்னசாமி செத்த போது நாங்கள் தமிழ் தாத்தனை நினைச்சோம். அவனை முதலியாரா பார்த்தது உங்க பெரியார் தான். அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை தாங்க முடியாம செத்து போனான்னு கேவலப்படுத்தினது உங்க பெரியார் தான். இந்த இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொளுத்துங்க, அடிங்க, சுடுங்க, அருவா கம்ப வச்சு வெட்டுங்க சொல்றது யாரு? இந்த கருங்காலிகளை உங்க பெரியார் தான். முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினது யாரு? அப்புறம் அவர் தான் இந்தியை எதிர்த்தாருன்னு நீங்க பேசுறது. அப்போ இந்திய எதிர்த்தது யாரு? எங்க தாத்தங்க சோமசுந்தர பாரதி, அண்ணல் தங்கம், கியா பேசுனதும் ஈழத்து சிவானந்த அடிகளார். என்னது தம்பி, நல்லா படிங்க தம்பி. எல்லாரையும் படிக்க வச்ச உங்க பெரியார் உங்களை படிக்க வைக்காம விட்டாரு. Very sorry. உண்மையை நேர்மையை எடுத்து வலுவான கருத்தை வைக்கும் போது இந்த சலசலப்பு ஏற்படும். ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை ஒரு மரபை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்க நினைக்கிற போது அதை ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள், விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது, கூடாது. அதை துணிந்து செய்யறவன் தான் அவனுக்கு ஒரு போர் வீரனுக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுங்கிறாங்க. அப்படி நின்னவன் தான் உலகெங்கிலும் இவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கான். இதான் வரலாறு. அப்படிதான் நாங்க கட்டமைக்கிறோம். நீ கட்டமைச்சு வச்ச திராவிடம், இந்தியம், இந்த போலி கோட்பாடுகளை தகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய, இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய்யும். அதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது. திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியர் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சில்லைமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண். புரியுதா? உன் நல்ல கொஞ்சம். இது பெரும்பிடுகு முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜர் என்கிற மண், எங்கள் தாத்தா கக்கனுடைய மண். ஒவ்வொருத்தனும் வாரேன் வரலாம் பெரியார் மண், பெரியார் மண் கோலவை வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு. இந்த எல்லாரும் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு என்னை எதிர்க்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏடிஎம் கேடிஎம்கே எந்த இடத்துல மாறுபடுது? கொடியில அண்ணா இருக்கார், இங்க இல்ல, அவ்வளவுதான். ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது? ஐயா எடப்பாடி ஆட்சியில. எதிர்கட்சியா இருந்தா ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன? 2 மாசத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டுவோம். இருக்கா இல்லையா? இருக்கு. கொடநாட்டுல கொலை யார் ஆட்சியில் நடந்தது? செத்தா 5 பேரு. கொன்னவன் கொன்றுக்கான் ஒருத்தன். யாரோ கொன்றிருக்கான். கொன்னவன் யாரு? கொல்லறதுக்கான காரண நோக்கம் என்ன? கண்டுபிடிக்கல. ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது 2 மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதியை நிலைநாட்டுது. எங்க நீதி? பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது. இன்னும் காணொலி இருக்கு. இப்ப வேணா நீ மறைச்சிருக்கலாம், அழிச்சிருக்கலாம். நாங்க வந்தா நீதியை நிலைநாட்டுவோம். வந்து 4 வருஷம் ஆகுது, ஏன் நிலைநாட்டல? கொள்ளையில, கொலையில, திருட்டுல, இருட்டுல, உருட்டுல ரெண்டும் கூட்டு. ஒரே கட்சி தான், ஒரே கட்சி தான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள்? அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள்? பதில் இருக்கா? பெரியாரின் கடவுள் மறுப்பணிக்கு ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா? உங்கள் மனைவிக்கெல்லாம் தாலி அறுக்கிறீர்களா? பெரியாரின் கற்பப்பை அகற்றல் அதுதான் பெண்ணிய சுதந்திரம், ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பதில் இருக்கா? கணவன் இருக்கும்போது, கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டால் அது குற்றம் என்று கருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீர்களா?
தம்பி, வாயத்தான் திறந்திருக்கேன், இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஒவ்வொன்னா பேசுவேன், நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க.